கோயம்புத்தூர் சிட்டி துடியலூர் பெரிய நாயக்கன்பாளையம் காரமடை மேட்டுப்பாளையம் சிறுமுகை பொள்ளாச்சி மற்றும் கேரளாவில் இடம் வீடு வாங்க விற்க அணுகவும் ஜெயஎஸ்ஆர் ரியல் எஸ்டேட் ஜிஎன் மில்ஸ் கோயம்புத்தூர் வணக்கம் இந்திய ஜனநாயக கட்சி கோவை மண்டலம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் ஆளும் பசுமை பண்ணையில் உள்ள ஐஜே கே மண்டல அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது இந்நிகழ்விற்கு இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் மற்றும் இளையவேந்தர் ரவி பச்சை முத்து அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாநில இணை பொதுச் செயலாளர் லீமா ரோஸ்மார்டின் கலந்து கொண்டு சிறப்பித்தார் இவ்விழாவில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்று குழவை குரல் எழுப்பினர் சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அரிசி பருப்பு சமையல் எண்ணெய் நாட்டு சர்க்கரை போர்வை போன்ற பொருட்கள் அடங்கிய நல உதவிகளை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு வழங்கி லீமா ரோஸ் மார்டின் அவர்கள் அனைவருக்கும் சமபந்தி மதிய உணவு வழங்கப்பட்டது விழா நிறைவாக கோலாட்டம் கும்மியாட்டம் உரியடி போன்ற சமுதாய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன இவ்விழாவில் ஐஜே கேவின் மூத்த நிர்வாகிகள் வழக்கறிஞர் ராபின்சன் முத்துச்செல்வம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் அந்தோனிசாமி தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் மணிமாறன் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் ஈஸ்வரன் செயலாளர் போர்க்காலம் ராஜா வடக்கு சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் திருக்கண்ணன் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி மாவட்ட தலைவர் செபஸ்டின் ஜனார்த்தனன் மகளிரணி நிர்வாகிகள் ஸ்டெல்லா குளோரி ஜான் பிரிட்டோ ராணி அமுதா சேலம் ராணி லெனின் பாஸ்டின் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர் இன்று நம்ம விவசாய குடும்பத்தில் நம்ம பிறந்து வந்ததை மறக்கவே கூடாது ஏனென்றால் அதுல நம்ம அறுவடை செஞ்சுதான் நம்ம பசிதான் முக்கியம் வந்து நம்மளுக்கு காரணம் அந்த பசியை போக்குறதுக்கு தான் விவசாயத்தை நம்ம ஊக்குவிக்கணும் அந்த அந்த இதுலதான் நம்ம வந்து இன்று வந்து தை பிறந்தால் சொல்லுவாங்க அதே போல இன்று விவசாயத்தை முன்னிட்டு அறுவடை செஞ்சு அந்த இருந்து நம்ம பொங்கல் வச்சு மகிழ்ச்சியாக ஒவ்வொரு குடும்பமும் சார்ந்து இதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் வருஷம் சமத்துவ பொங்கல் வருஷ வருஷம் நாங்க நூறு பொங்கல் மகளிர்கள் எல்லாம் வைக்கிறாங்க இது வந்து பத்தாவது வருஷம் தொடக்கவில்லை நலத்திட்ட உதவிகளும் வருஷ வருஷம் செஞ்சுட்டு இருக்கிறோம் அது ஒன்று செய்யறோம் இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக அனைத்து மகளிர்களுக்கு வருகை வந்துள்ள அனைத்து உறவினர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி